பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் நெய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒன்றரை கை அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா வதங்கந்தியும் ரெண்டு கரண்டி அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்ச சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதிலெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. நாலு தக்காளி, மூணு பச்சை மிளகாவையும் போட்டு இந்த அளவுக்கு நல்லா கிரேவியை வதக்கி விட்டுருங்க. ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காரத்துக்கு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. மூணு கரண்டி அளவுக்கு தயிர், இதெல்லாம் நல்லா கிரேவி ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி விட்டுட்டு குக்கரில் விசில் போட்டு ஒரு மூணு விசில் வரட்டுங்க. இப்போ சைட்லேயே வந்து நம்ம அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது இருபது நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன் தம் போகிறதுக்காக. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். ஸோ தண்ணி கரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததையும் அரிசி ஆட் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து தண்ணியும் அரிசியும் சேர்ந்து நல்லா கொதிச்சு ஒரே சேராக வரும். அந்த சமயத்தில் சிம்மில் வச்சு தம் போட்டுருங்க. இருபது நிமிஷம் தம் ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்து பிரியாணி ஆயிருக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து அந்த மசாலா டேஸ்ட்டே கொடுக்குறது. வேறு எந்த மசாலும் நான் ஆட் பண்ணல. வெறும் கரம் மசாலாவும் கரம் மசாலாவும் நாமளே வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பயே அரைச்சது. பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான பிரியாணி. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.